தற்பொழுது எங்கள் நாடகம் ஆரம்பமாக உள்ளது.
ராஜாதிராஜ ராஜ கம்பீனர் ராஜ மார்த்தாண்ட ராஜ குலதிலக்க மாமன்னர் வாரர் வாரர் வாரர்.
கவனம் மன்னா, விழுந்து விடாதீர்கள்.
அது தெரியும் மங்குனி அமைச்சரே, நீர் வாயை மூடும். மன்னர் வருவது கூட தெரிந்தும் வாழை உரையினை சரியாக வைக்கத் தெரியாத நீர் எல்லாம் ஒரு அமைச்சரா?
மன்னித்துக் கொள்ளுங்கள் மன்னா.
மன்னிப்பு ம் சரியாக போடும். அமைச்சர்களே, நாட்டில் இன்று என்ன நடக்கின்றது என்பதை அறிந்து வந்துள்ளீர்களா?
மன்னா, போதை பழக்கம் கூடிவிட்டது.
எரிபொருள் விலை கூடிவிட்டது மன்னா.
சுற்றுச்சூழல் மாசடைதல் அதிகரித்து விட்டது மன்னா.
பொருட்களின் விலைவாசி அதிகரிப்பு மற்றும் நமது நாட்டு மக்கள் ஓய்வின்றி வேலை செய்தல் போன்ற பல பிரச்சினைகள் உள்ளன மன்னா.
அமைச்சர்களே, விலைவாசியை கட்டுப்படுத்த என்ன யோசனைகள் உள்ளன?
மன்னா, விலைவாசியை குறைப்பதற்கு காசை அச்சடிக்கும் இயந்திரம் ஒன்று வாங்கினால் என்ன?
ஆஹா ஓஹோ, என்ன ஒரு யோசனை! அமைச்சரே, நீர் என் அமைச்சர் அல்லவா?
மன்னருக்கு ஏற்ற அமைச்சர். நாடு உருப்பட்ட மாதிரிதான்.
அங்கே என்ன முணுமுணுப்பு லகடபாண்டிகளா? நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகள் என்று அறிந்தும் அவற்றை தீர்ப்பதற்கு ஒரு யோசனைகள் சொல்லுங்கள்.
மன்னா, சிறந்த தீர்வுகளை எமது அறிஞரிடம்தான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்.
யார் அங்கே?
யாரடா அங்கே?
அழைத்தீர்களா மன்னா?
மன்னர் அழைப்பது கூட தெரியாம பகலிலே உறக்கம்.
மன்னித்துக் கொள்ளுங்க மன்னா.
மன்னிப்பு உம் சரியாக போடும்.
கூறுங்கள் மன்னா.
மன்னர் கூறினதாக அறிஞரை அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும் மன்னா.
வணக்கம் மன்னா. தாங்கள் என்னை அழைத்ததன் நோக்கம் என்ன?
அறிஞரே, போதை பழக்கம் கூடிவிட்டது. அதை குறைக்க ஒரு வழி வழி சொல்லுங்களேன்.
பிள்ளைகளிடையே கலை, கலாச்சாரம், விளையாட்டுகள் போன்றவற்றை அதிகம் ஊக்குவிக்க வேண்டும் அமைச்சரே.
ஆஹா ஓஹோ, அருமை அறிஞரே.
அறிஞரே, சுற்றாடல் மாசுபடுவதை எவ்வாறு குறைப்பது? மக்கள் தனிநபர் வாகன பாவனைகளை குறைத்து பொது போக்குவரத்துக்களை பயன்படுத்த வேண்டும் அமைச்சரே. அறிஞரே, மக்கள் தங்கள் சொந்த வாகனங்களை பயன்படுத்தாமல் வீட்டில் பூட்டி வைப்பார்களா என்ன?
ஆஹா ஓஹோ, அருமை அமைச்சரே. நீ ஒரு புத்திசாலி அமைச்சர் என்பதை மணிக்கொரு முறை நீ நிரூபிக்கிறேன். சற்றே யோசிக்க வேண்டிய விடயம்தான்.
சுத்தம் செய்யும் தொழிலாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும். அருமையான யோசனை. மன்னருக்கு வேலை செய்யவே ஆட்கள் இல்லை, இதில் வேலையாட்களுக்கு எங்கே போவது?
அறிஞரே, இதற்கு என்னதான் தீர்வு?
சிறப்பு தள்ளுபடியில் மின்சாரத்தை பயன்படுத்தும் வாகனங்களை வழங்கலாம் மன்னா.
ஆஹா ஓஹோ, அருமை அருமை.
சிறப்பு சலுகைகளை வழங்கி சூழலை சுத்தப்படுத்தும் தொழிலாளர்களை அதிகரிக்கலாம்.
அருமை அறிஞரே, அப்படி ஆகட்டும் ஆகட்டும். உங்கள் ஆலோசனைகளுக்கு மிகவும் நன்றி. நீங்கள் போய் வரலாம்.
அழைத்ததற்கு மிக்க நன்றி மன்னா. போய் வருகிறேன்.
மன்னா,
என்ன காவலனை?
தங்களை பார்ப்பதற்கு எமது தமிழ் பாடசாலையின் ஆசிரியர் ஆசிரியர்கள் வந்திருக்கிறார்கள்.
அவர்களை இங்கே அழைத்து வாருங்கள்.
வணக்கம் மன்னா, தங்கள் ஆதரவு எமக்கு தேவை.
கூறுங்கள் பெருந்தகைகளை.
அரசே, வாரத்துக்கு ஒரு நாள் ஒன்றரை மணித்தியாலங்களுக்கு தமிழ் கல்வி நடக்கிறது. அரசே, நீங்கள் தான் மக்களுக்கு தமிழ் மொழியின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறி தமிழ் கல்வி தமிழ் பள்ளிக்கு வராமல் இருக்கும் அனைவரையும் வரவழைக்க வேண்டும்.
மன்னா, எதற்கெல்லாம் எதற்கு புலவரை அழைக்கிறீர்கள்?
தமிழ் மொழித் திறனை வளர்ப்பதற்கு இயல், இசை, நாடகம் போன்றவற்றை சந்ததியினரிடையே ஊக்குவிக்க வேண்டும்.
அப்படியே நடக்கின்றது. அமைச்சர்களை, முற்றும் அறிந்த நம் புலவர் அங்கே? யார் அங்கே?
மன்னா.
புலவரை அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும் மன்னா.
எதற்கெல்லாம் எதற்கு புலவரை அழைக்கிறீர்கள்? நாங்கள் இருக்கிறோம் அல்லவா? எங்களுக்கு ஏது மரியாதை?
மரியாதை மரியாதை போதும், நிறுத்தும்.
பொறுத்து தாம் பார்ப்போம் புலவரின் ஆலோசனை. இம்முறை அவரின் ஆலோசனை எடு.
வணக்கம் மன்னா. என்னை அழைத்ததன் நோக்கம் என்ன?
அமைச்சர்களே, கேள்விகளை நான் கேட்கட்டுமா அல்லது?
வேண்டாம் மன்னா, கேள்விகளை ஆசிரியர்களே கேட்கட்டும். புலவரின் தடுமாற்றத்தை பார்க்க வேண்டும் அல்லவா?
அமைச்சரே, பொச்சுவை பொச்சுவை பொற்சுவை அனைத்தும் மூட்டி சுந்தர தமிழிலேயே பாட்டு செய்து கவி பாடும் புலவன் நான். என் தமிழோடு விளையாடாதே.
ஆசிரியர் பெருந்தகைகளை, உங்கள் கேள்விகளை இப்ப நீங்கள் கேட்கலாம்.
நன்றி அரசே.
பிரிக்க முடியாதது
தாய்மொழியும் தமிழ் கலாச்சாரமும்
பிரிக்கக்கூடாதது
சமூகத்தையும் ஒற்றுமையையும்
சேர்ந்திருப்பது
தமிழும் வீரமும்
சேராமல் இருப்பது
அறிவும் அறியாமையும்
நேரத்தை வீணடிப்பது
தொலைபேசியும் தொலைக்காட்சியும்
தமிழை வளர்ப்பது
இயல் இயலிசை நாடகம்
அறிவுக்கு
கல்வி பள்ளி
கல்விக்கு
தமிழுக்கு
தமிழ் பள்ளி.
புலவர் ஆஹா ஓஹோ, நீரே நீரே தமிழ், நீரே தமிழ் புலமை.
நன்றி மன்னா. எல்லாம் நீங்கள் ஊட்டிய தமிழ் அறிவுதான் மன்னா.
புலவரே, தமிழ் மொழி சிறப்புகளை சற்று கூறுங்களேன்.
தமிழ் மொழியின் சிறப்புகளை ஆசிரியர் பெருந்தகைகளே கூறுவார்கள் அமைச்சரே.
பேர் தொல்காப்பியர், இளங்கோவடிகள், பாரதியார், வள்ளுவர், ஔவை போன்ற பெருந்தகைகளும் சேர சோழ பாண்டிய மன்னர் பெருமக்களும் கற்றுக்காத்த மொழியின் வாரிசு.
சாதிக்க பிறந்தவர்கள் பல சாதனைகளுக்குச் சொந்தக்காரர்கள். எமது சாதனைகளுக்குப் பின்னால் எமது மொழியும் எண்ணமும் அடையாளமாக என்று இருக்கும்.
மொழி அழிந்து போனால் இனம் அழிந்து போகும். கண்டங்களும் கடல்களும் தாண்டினாலும் மொழியை உயிராகச் சுமந்து செல்கிறோம்.
மொழி காக்க, இனம் காக்க தம் உயிரைக் கிரைத்தவர்கள் தெய்வமாக வணங்கப்படும் அதிசயம் தமிழ் இனத்தில் மட்டுமே உண்டு.
தமிழ் மொழியின் பெருமைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்துக் கூறி தமிழ் பாடசாலைக்கு அழைத்து வரும் பெற்றோர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள்.
அவ்வழியே தேன்தமிழ் வளர்த்திடும் நோக்குடைய தமிழ் பள்ளியுடன் இதனை இதனை தமிழரின் வாழ்வியல் விழுமியத்தை தலைமுறைகள் போற்றி காத்திட வேண்டும்.
தமிழை கற்று சரித்திரம் அறிந்து வாழ்வை வளப்படுத்த அனைவரும் இணைந்து மொழியை வளர்த்திட வேண்டும்.
அருமை. அமைச்சர்களும் புலவரும் கூறிய கருத்துகள் எமது நாட்டு மக்கள்
வாரந்தோறும் சனிக்கிழமை நான்கு மணிக்கு உங்கள் நேரத்தை ஒதுக்கி பிள்ளைகளை தமிழ் பள்ளிக்கு அழைத்து வாருங்கள். இது என் கட்டளை, என் கட்டளையே சாசனம்.
தமிழ் மொழி செழித்தோங்க தாங்கள் ஆற்றும் பணி எம்மை மேலும் உற்சாகப்படுத்துகிறது. நன்றி அரசே.
ஆஹா ஓஹோ, அருமை அருமை.
தமிழ் மொழிக்கு அயராது உழைக்கும் தமிழ்ச் சங்கத்துக்கும் பள்ளிக்கூடத்துக்கும் நன்றி.
சிரிக்கிறன் நன்றி.
எம்மை தமிழ் மொழியை கற்க ஊக்குவிக்கும் பெற்றோர்களுக்கு நன்றி.
வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தமிழுக்கு.
வாழ்க தமிழ் மொழி, வளர்க தமிழ் மொழி. நன்றி, வணக்கம்.